நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலான்னு சொல்லி சொன்னதுக்கு, இல்லை வெயிட் பண்ணு, நான் எங்கள் வீட்டில் பெர்மிஷன் வாங்கிட்டு வர்றேன், எங்கள் வீட்டில் பெர்மிஷன் தருவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணு, இல்லைன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார். சரி ஓகே அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் சார். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை அவங்க அண்ணா மறுபடியும் வழக்கம் போல் டியூட்டிலேருந்து வந்திருக்காரு சார். ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா வருவார் சார். வந்தோடனே அவங்க சொந்தக்கார பையன் யாரோ இருக்காராம்மா சார். அந்த பையன் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிட்டுருக்காராம்மா. அந்த பையனை தான் நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை சொல்லியிருக்கிறதுக்கு, இல்லை என்னால் முடியாது, நான் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னோடனே, பண்ணிக்க முடியாதுன்னா பின்ன நீ செத்து போயிருன்னு சொல்லிட்டு அவங்க நாலு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை போட்டு திங்கக்கிழமை ஃபுல்லாக அடித்து அந்த பொண்ணை கை காலெல்லாம் பிடிச்சி வாயில் புல்லு மருந்து ஊற்றி அந்த பொண்ணை அங்கேயே வீட்லேயே விட்டுட்டு வாயில் நுரத்தள்ள வரைக்கும் விட்டுட்டு நுரத்தள்ளினதுக்கப்புறம் சரின்ட்டு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க சார். அந்த பொண்ணு செவ்வாய்க்கிழமை ஈவினிங் தான் எனக்கு அவங்க அப்பா ஃபோனில் அந்த பொண்ணோட இன்ஸ்டா ஐடியை லாகின் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணிச்சு. இந்தமாரி என்னைய என்னை அவங்க என்னை அடித்தாங்க, நான் ஒரு நாள் ஃபுல்லாக அடி வச்சாங்க, நான் அழுதேன், அப்புறம் எனக்கு வாயில் புல்லு மருந்து ஊற்றி விட்டாங்க, நான் செத்துருப்பேன், கண்ணு முழிச்சு பார்த்தா இங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கிற, இப்போ நான் நல்லா இருக்கேன், எனக்கு சரியாயிரு, நான் வந்துடுவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு சார். இன்றைக்கி திடீர்னு காலையில் பார்த்தா இறந்துட்டு தான் சொல்கிறாங்க சார். நேற்றுலாம் அந்த பொண்ணு நல்லா தான் சார் இருந்துச்சு, இன்னைக்கு காலையில் இறந்துட்டு தான் சொல்கிறாங்க சார். உங்கள் அம்மா இங்கே வந்து இங்கே திருப்பாலைவனம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து நான் வீட்டு வேலை செய்ய சொன்னேன், அந்த பொண்ணு வீட்டு வேலை செய்ய மாட்டேன்ட்டுச்சு, அதனால அந்த பொண்ணை சூசைட் பண்ணிக்கிச்சு மருந்து குடிச்சிட்டு அப்படின்ட்டு இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இங்கே சென்னைக்கு போயிருக்காங்க சார் ஃபேமிலி எல்லாருமே. ஆ ஜாதிக்காக அவங்க அம்மா அப்பா அண்ணா தம்பி நாலு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு படித்து வீட்டெல்லாம் லோன் வாங்கி கொடுத்துருக்கு சார். ஒம்பது லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்து அந்த பொண்ணு தான் சார் அந்த வீட்டையே அவங்க அண்ணா தம்பி கட்டி கொடுத்துச்சு அந்த பொண்ணு.